எங்கள் வீட்டில் என் ஒய்ஃப் சொல்லி அனுப்புனாங்க, போயிட்டு தயவு செய்து இன்வைட் பண்ணவங்களுக்கெல்லாம் thank you சொல்லி ஆரம்பிங்க. அல்லேலூயா. இன்வைட் பண்ண இந்த ஸ்கூல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஓனர்ஸ் அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். நான் இங்கே நிற்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், to make this Christmas meaningful for you. ஒரு அர்த்தமுள்ள கிறிஸ்மஸாக இருக்கணும் இந்த வருஷம் உங்களுக்கெல்லாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறதுக்காகத்தான் நான் இந்த இன்விடேஷனை அக்செப்ட் பண்ணேன். என்னுடைய ஃபோக்கஸ் வந்து இந்த கிறிஸ்மஸ்னுடைய ஸ்டார். கிறிஸ்மஸ்னுடைய ஸ்டார் யாரு? Lord Jesus Christ. Jesus தான் கிறிஸ்மஸுடைய ஸ்டார். அவர் இல்லைன்னா there is no Christmas. Jesus வந்து எதுக்காக he came down to this earth, எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தார் அப்படின்றத நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதுக்கு சில இல்லுஸ்ட்ரேஷன்ஸ். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா யாராவது நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னா மன்னிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். டிஃபிகல்ட், மோஸ்ட் டிஃபிகல்ட் திங் உலகத்துல என்ன? ஹலோ பாய்ஸ், ஹலோ சில்ட்ரன், எல்லாம் கவனிங்க. ஸ்டோரிஸ் தான் சொல்ல போறேன், ஓகேவா? பெரிய ஸ்பீச் எல்லாம் பண்ணல, ஸ்மால் ஸ்மால் ஸ்டோரிஸ், ஓகே? அதனால நல்லா கவனிங்க, பியூட்டிஃபுல் ஸ்டோரிஸ். உலகத்துல ரொம்ப டிஃபிகல்ட் திங் வந்து மன்னிக்கிறது, டு ஃபர்கிவ். அது ரொம்ப கஷ்டம். ஆனா ஜீசஸ் வந்து இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு காரணமே to forgive, to express, to tell you. சொல்றதுக்கு எதுக்கு? நான் உன்னை மன்னிக்கிறேன், நீ எந்த பாவியா இருந்தாலும் பரவாயில்ல, நீ எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நீ எந்த துரோகம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, I came to forgive. இதுதான் கிறிஸ்மஸ். அல்லேலூயா. பாருங்க சில்ட்ரன், கவனிங்க, ஒரு சின்ன ஸ்டோரி சொல்றேன். ஜீசஸ் வந்து இந்த உலகத்துக்கு வந்திருந்தாரு, மனுஷனா வந்திருந்தாரு. அந்த நாட்கள்ல எப்படி அப்படின்னா, யாராவது தப்பு பண்ணிட்டா அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்னா ஜெயில் அது இதுன்றதை விட கல்லால அடிச்சு கொன்னுருவாங்க. இன்னும் சில கண்ட்ரீஸ்ல அப்படியெல்லாம் இருக்கு. யாராவது தப்பு பண்ணா என்ன பண்றாங்க? கல்லால அடிச்சு கொன்னுடுறாங்க. அப்ப ஜீசஸ் இருந்த நாட்கள்ல வந்து ஒரு ஸ்திரீ, ஒரு அம்மா ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிடிச்சிட்டாங்க, கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க. ஒரு அம்மாவை கையும் களவுமா பிடிச்சி இழுத்துட்டு வராங்க தர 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 தரன்னு இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வந்து ஜீசஸ் பக்கத்துல இழுத்துட்டு வந்து போடுறாங்க. போட்டுட்டு எதுக்காக போடுறாங்கன்னா, நாங்க எல்லாம் இந்த அம்மாவை கல்லால அடிச்சு சாவடிக்க போறோம் அப்படின்னு. இப்போ பாத்தீங்கன்னா இந்த அம்மா எங்க இருக்காங்க? தரையில விழுந்து கிடக்குறாங்க. யோசிக்கிறாங்க, நம்ம வாழ்க்கை இதோட முடிஞ்சு போக போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னை கல்லால அடிச்சு சாவடிச்சிருவாங்க, என் ஜீவன் போக போகுது, நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், இனிமேல என்னால தப்பிக்க முடியாது, நான் சாக போறேன் அப்படின்னு ஒரு யோசனை அந்த அம்மாவுக்குள்ள அப்படியே போய்கிட்டே இருக்கு. ஆனா அங்க என்னென்னமோ சத்தம் கேக்குது, பேசிக்கிறாங்க, யோசிக்கிறாங்க. இந்த அம்மா மனசுக்குள்ள கல்லை எறிஞ்சு கொன்னு சாவடிச்சுட்டு போக வேண்டியது தானே, ஏன் இன்னும் செய்யாத இருக்கிறாங்க, வேதனையா இருக்கு, எவ்வளவு நேரம் இப்படியே உட்கார்ந்து இருக்கிறது, சீக்கிரம் செத்துட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு ஆதங்கம். அங்க பார்க்கும்போது இவங்க தர தரன்னு இழுத்து கொண்டு வந்து போட்ட இடம், அந்த இடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்க நின்றுட்டு இருக்கிறாரு. அவர் முன்னால கொண்டு போட்டாங்க. போட்டுட்டு சொல்றாங்க, இந்த அம்மா தப்பு பண்ணிட்டாங்க, நாங்க எல்லாம் கல்லால அடிச்சு கொல்ல போறோம், நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க ஜீசஸ், நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க இவ தப்பு பண்ணிட்டா இதுதான் தண்டனை, நாங்கெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஜீசஸ் சொல்றாரு, சரி ஓகே, அவங்க பாவம் பண்ணிட்டாங்க, கரெக்ட், அவங்கள கல்லால அடிச்சு கொல்லணும். ஆனா இந்த கல்லால அடிக்கிறதுக்கு நீங்க இங்க இருக்கிற கல்லை வச்சுட்டு இருக்கிற உங்க யாராவது பாவம் பண்ணாத ஒருத்தன் இருந்தானா அவன் முதல்ல கல்லை எடுத்து அடி அப்படின்னு சொன்னார். சொல்லிக்கிட்டு அவரு தரையில உட்கார்ந்து எழுத ஆரம்பிச்சார், எதையுமே கவனிக்கல. அப்ப அங்க நின்று கல்லை வச்சுட்டு நின்றுட்டு இருந்த ஒரு ஒரு மனுஷனும் மனசுக்குள்ள எனக்கு அந்த தகுதி இல்லை, எனக்கு அந்த தகுதி இல்லை, இவனை கல்லால அடிச்சு கொல்றதுக்கான தகுதி எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கல்லை கீழே போட்டு ஒரு ஒருத்தரா அந்த இடத்துல இருந்து போயிட்டாங்க. இந்த அம்மா இன்னும் அப்படியே கீழே தரையில விழுந்து கிடக்குறாங்க. இன்னும் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. இன்னும் நான் ஏன் சாகாம இருக்கேன், இன்னும் ஏன் இவங்க எல்லாம் கல்லால அடித்து கொல்லல அப்படின்ற ஒரு நினைவோட அங்க கீழே விழுந்து கிடக்குறாங்க. அப்போ பாத்தீங்கன்னா திடீர்னு கண்ணை திறந்து இப்படி சுத்தி பார்த்தா யாருமே காணோம், எல்லாருமே போயிட்டாங்க. இந்த இயேசு மட்டும் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறாரு. அப்ப யோசிக்கிறாங்க, எப்படி இது எப்படி நடக்க முடியும்? ஏன் எல்லாரும் போயிட்டாங்க, இவர் மட்டும் ஏன் நின்னுட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இயேசு அவங்க கிட்ட சொல்றாரு, அந்த ஸ்திரீ கிட்ட சொல்றாரு, நீ பாவம் பண்ணது உண்மைதான், நான் உன்னை மன்னிக்கிறேன், நான் உன்னை மன்னிக்கிறேன், இனிமேல இந்த தவறை நீ செய்யாத, நீ போய் சந்தோஷமா வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு, இயேசு சொல்றாரு. இந்த அம்மா யோசிக்கிறாங்க, நான் எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன், எத்தனையோ மனிதர்களை பார்த்திருக்கிறேன், இவரை மாதிரி ஒருத்தரை என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை, இந்த இயேசுவை மாதிரி ஒருத்தரை பார்த்ததே இல்லை. நான் இப்ப மரித்து போயிருக்கணும், நான் செத்து போயிருக்கணும், ஆனா இவர் என்னை மன்னிக்கிறவரா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி ஒரு அருமையான காரியம் மன்னிக்கிறது தான் வாழ்க்கையில மிகவும் கடினமான ஒரு காரியம். ஆனா இந்த இயேசு இந்த உலகத்திற்கு வந்தது மன்னிக்கிறதுக்காக. இயேசு உங்ககிட்ட வர விரும்புகிறதும் மன்னிக்கிறதுக்காக. இந்த கிறிஸ்துமஸே வந்து நாம இயேசுவினுடைய மன்னிப்பை நாம பெற்றுக்கொள்றதுக்காக தான். அல்லேலூயா. ஒரு பாட்டு இருக்குது, அருமையான பாட்டு. மன்னிப்பு அருளும் மாபெரும் அரசே, உனதுள்ளம் சமுத்திரமோ. மன்னிப்பு அருளும் மாபெரும் அரசே, உனதுள்ளம் சமுத்திரமோ. என்னை தண்டிக்க மறுத்த தரணியின் அரசே, உனதுள்ளம் கருணையூற்றோ. என்னை தண்டிக்க மறுத்த தரணியின் அரசே, உனதுள்ளம் கருணையூற்றோ. இது எங்கும் உண்டோ, இது எங்கும் உண்டோ, இது எங்கும் உண்டோ, இது எங்கும் உண்டோ. எந்த சிந்தைக்கும் மேலான விந்தையல்லோ, என்னை தண்டிக்க மறுத்த தரணியின் அரசே, உனதுள்ளம் கருணையூற்றோ. இந்த கிறிஸ்துமஸே ஆண்டவருடைய மன்னிப்பை பத்தினது தான். மன்னிச்சு பாருங்க, அப்பதான் தெரியும். அதுதான் உங்களுடைய கிறிஸ்துமஸ். கிறிஸ்து உங்களை மன்னிக்கிறது தான் எப்பவுமே கிறிஸ்துமஸ். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். இன்னும் ஒரே ஒரு இல்லஸ்ட்ரேஷன் சொல்றேன். ஜீசஸ வந்து இந்த உலகத்துல அடிச்சு துன்புறுத்தி உடம்பெல்லாம் காயத்தோட ரத்தம் வடிய வடிய சிலுவை மேல அடிச்சு தொங்க விட்டாங்க.
அல்லேலூயா. பாருங்க, அவரை அடிச்சு சிலுவை மேல தொங்க விட்டாங்க. அவருடைய ரெண்டு பக்கத்துல, வலது பக்கம் இடது பக்கம், அதே மாதிரி ரெண்டு பேரை அடிச்சு, ரெண்டு திருடர்களை, திருடுறவங்களை, தப்பு செஞ்சவங்களை அடிச்சு தொங்க விட்டாங்க. இப்ப பாருங்க, தப்பு செய்யாத பாவம் பண்ணாத ஆண்டவர் இயேசு நடுவுல ஒரு பக்கம் திருடன் இருக்கிறான், அது நானு. இன்னொரு பக்கம் திருடன் இருக்கிறான், அது யாரு? அது நீங்க. அல்லேலூயா. பாருங்க, இந்த ரெண்டு திருடர்களுக்கும் நடுவுல இருக்கிறது யாரு? இந்த ஆண்டவராகிய இயேசு. அவர் நல்லவரா இருக்கிறாரு, பாவம் பண்ணல, எதுவுமே பண்ணல. ஒரு பக்கம் நீங்க, ஒரு பக்கம் நாங்க. இதுல எந்த திருடன் நல்ல திருடன் யோசிச்சு பாருங்க. நல்ல திருடன் யாராவது இருக்காங்களா? இல்லவே இல்லை. ரெண்டு பேருமே திருடங்க தான். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம். இதுல ஒரு திருடன் என்ன சொல்றான் ஆண்டவர்கிட்ட, நீ எல்லாம் தப்பு பண்ணாத வாழ்றதே வேஸ்ட், நீ என்ன பரிசுத்தமா வாழ்றதே வேஸ்ட், நீ பொய் சொல்ல மாட்ற, ஏமாத்த மாட்ற, எதுவுமே பண்ண மாட்ற, பாரு உனக்கும் அதே நிலைமை. நான் பாரு எனக்கு விருப்பப்படியெல்லாம் வாழ்ந்த, என் இஷ்டப்படியெல்லாம் இருந்த, நான் என்னென்ன செய்யணும்னு நினைச்சேனோ எல்லாம் செஞ்சேன், எனக்கும் உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? நீயும் சிலுவையில தொங்குற, நானும் சிலுவையில தொங்குறேன் அப்படின்னு ஆண்டவரை ஏளனம் பண்றான். இன்னொரு திருடன் பாருங்க சொல்றான், ஐயோ நான் சீக்கிரமா சாக போறேனே, நான் நல்லவனா வாழ்ந்திருக்கலாமே, தப்பு பண்ணாம இருந்திருக்கலாமே, நான் இப்படி மாட்டிக்கிட்டு இருக்கனே, என்னை மன்னிக்க மாட்டாங்களே, என்னை கீழே இறக்கி விட மாட்டாங்களே, நான் சாக போறேனே அப்படி சொல்லிட்டு இயேசுவை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் செத்து போயிடுவேன், இனிமேல நான் பிழைக்க மாட்டேன், ஆனா நீங்க பரலோகம் போறீங்க, ஹெவனுக்கு போறீங்க, அங்க என்னையும் கூட்டிக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றான். இது ரெண்டு தான் வித்தியாசம். எல்லாருமே ஒரே மாதிரி திருடர்கள் தான். ஆனா ஒரே ஒரு திருடன் ஆண்டவருடைய உதவியை கேட்கிறான். இயேசுவே என்னை மன்னிங்க, என்னை மன்னிங்க, என்னை மன்னிங்க, நீங்க இருக்கிற இடத்துக்கு என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றான். இப்போ ஆண்டவர் வந்து அந்த மனுஷனை மன்னிக்கிறாரு. அவன் பரலோகத்துக்கு போறான். ஆண்டவர் சொல்றாரு, நீ இன்றைக்கு என் கூட பரதீசில் இருப்பேன்னு சொல்றாரு. இங்கேயும் பாருங்க, ஆண்டவருடைய மன்னிப்பு தான் முக்கியமான காரியம். இயேசு வந்தது மன்னிக்கிறதுக்காக. என்னைக்கு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுதோ அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் கிறிஸ்துமஸ். அதுதான் ஒரு சந்தோஷமான கிறிஸ்துமஸ். பாருங்க, இயேசு கூட ஒரு மனுஷன் தான், அவன் பேரு யூதா 12 பேர்ல ஒருத்தர். அவனுக்கு வந்து சில பலவீனங்கள் இருந்துச்சு. அவன் இயேசுவை காட்டி கொடுக்கிறான், காசுக்காக காட்டி கொடுக்கிறான். அவனையும் ஆண்டவர் எப்படி கூப்பிடுறார்? அவனையும் மன்னிக்கிறார். அவனையும் ஆண்டவர் எப்படி கூப்பிடுறாருன்னா, சிநேகிதனே அப்படின்னு கூப்பிடுறார். துரோகிகளை உங்களால சிநேகிதனேன்னு யாராவது கூப்பிட முடியுமா? ஒரு துரோகியை பார்த்து நண்பனேன்னு உங்களால சொல்ல முடியுமா? ரொம்ப கஷ்டம், மிகவும் கடினம். அவனை மன்னிக்கிறதே கடினம். ஆனா அதுக்கு மேல நண்பனே அப்படின்னு சொல்ற அளவுக்கு யாருக்காவது மனசு வருமா? ஆனா இந்த இயேசு கிறிஸ்து அந்த துரோகியா இருந்த அந்த யூதா இஸ்காரியோத் அவரை பார்த்து சிநேகிதனே அப்படின்னு சொல்லி கட்டிப்பிடிக்கிறார். நான் என்ன சொல்றேன், மன்னிக்கிறது தான் கிறிஸ்துமஸ். ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறது மன்னி. இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன், யாரும் கவனிக்காத ஒரு விஷயம். உலகத்துல அநேக பேர் மனசாட்சியை நம்புறாங்க. மனசாட்சி சொல்றபடி நடக்கணும், மனசாட்சி படி நடக்கணும், மனசாட்சி படி நடக்கணும், அதெல்லாம் வண்டர்ஃபுல். பட் பாத்தீங்கன்னா உங்க மனசாட்சியே உங்களை மன்னிக்கலைன்னா அதுக்கு என்ன பரிகாரம் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க மனசாட்சியே உன்னை குற்றவாளி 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 அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு அதுல இருந்து எப்படி வெளியே வர முடியும்? ஆனா இயேசு சொல்றாரு, நான் உன் மனசாட்சியை விட பெரியவர் அப்படின்னு சொல்றாரு. அவர் நான் உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது மனசாட்சிக்கு அங்க விலை இல்லாம போயிடும். அதனாலதான் சொல்றேன், இயேசு உன்னுடைய மனசாட்சியை விட பெரியவர். அல்லேலூயா. எனக்கு கொஞ்ச நேரம் தான் கொடுத்துருக்காங்க, 15 நிமிஷம் நினைக்கிறேன். ஸோ I think 14 நிமிஷம் ஆயிடுச்சு. இயேசு வந்து நல்லவராக இருக்கிறார். யார் அவரை கூப்பிடுறாங்களோ, ஆண்டவரே இயேசுவே என்னுடைய பாவங்களை மன்னிங்க, நானும் ஒரு திருடன் தான், நானும் ஒரு பாவம் செஞ்ச ஸ்திரீ தான், இல்ல ஒரு மகன் தான் சொல்லி நாம என்னைக்கு ஆண்டவரை கூப்பிடுறோமோ அன்னைக்கு அவர் மன்னிக்கிறவராக இருந்தார். சிலுவையில தொங்கிக் கொண்டிருந்த போதும் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை மன்னிக்கிறேன். தேவனே, இவங்க செய்யறது என்னதுன்னு தெரியாம செய்யறாங்க, இவங்களை மன்னியவன் ஆண்டவர் சொல்றாரு. அல்லேலூயா. பாருங்க, இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரையும் இப்புவியில் இதுவரை கண்டதில்லை, இல்லை. இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரையும் இப்புவியில் இதுவரை கண்டதில்லை, காண்பதும் இல்லை. சரி, ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் கண்ணை மூடி என் கூட சேர்ந்து ஒரே ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிற எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆண்டவராக இயேசுவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த வேளையில இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன். இயேசுவே, இவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிங்க. இயேசுவே, உங்க பரிசுத்தமான ரத்தம் இவர்களை பரிசுத்தப்படுத்தட்டும். கர்த்தாவே, இந்த ஸ்கூல் நடத்துகிற அந்த குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிங்க. இன்னும் அநேக காரியங்கள் உங்க தயவுனால பலத்தினால செய்கிறதுக்கு உதவி செய்யுங்க. இந்த சின்னஞ்சிறு பிள்ளைகளை எல்லாம் தேவனே நீங்க ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. எல்லா துதி கனம் மகிமை உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வேண்டி பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.
Thank you so much, sir, for your inspiring and thoughtful words on forgiveness and self-realization. Your message truly